Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி வாங்க ஒரு வல்லாரைக்கீரை வச்சு ஒரு துவையல் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த வல்லாரைக்கீரை சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், 4 மிளகாய், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், உப்பு, ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி, 5-6 பூண்டு பல், கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூனு உளுந்து. இதை இப்போ நம்ம எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். வல்லாரைக்கீரையை இதில் போட்டுக்கணும். நல்லா வதக்கிக்கணும். நல்லா கீரை வதங்கிடுச்சு. இதில் 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுங்க டேஸ்ட்டுக்கு. நான் வைக்க சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு சும்மா ஒரு வதக்க வதக்கிக்கணும். சும்மா லைட்டாக, ரொம்ப வதக்கக்கூடாது. வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா வதக்கி ஆற விட்டாச்சு. உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம துவையலை அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ இது அரை மசி மசிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து இப்போ நம்ம உளுந்தை போட்டு அரைச்சிப்போம். அருமையான வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வேணால் நம்ம அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம்னாக்கா இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இப்போ நான் கஞ்சி சோறுக்கு தான் இது செஞ்சுருக்கேன். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.